வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். கூட்டணிக்கு வரும் அந்நியாரா, காங்கிரசுக்கு அவுட் பாஸ் ரெடியா, 25 சீட்டை வைத்து திமுக போடும் கணக்கு என்ன? வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கூட்டணி என தொகுதி பங்கீடென அரசியலிலே மும்பாரமாக செயல்பட்டு வருகிறதா. அந்த வகையில்தான் எப்படியாவது மீண்டும் ஆட்சியை தக்க வைக்கும் நிலைப்பாட்டில் அதற்கான வேலைகளை ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்துதான் திமுகவுடன் மேலும் சில கட்சிகள் எல்லாம் தங்களுடன் கூட்டணி அமைக்க ஆர்வம் காட்டி வருவதாகவும் ஸ்டாலின் அவர்கள் அதற்கான வேலைகளை தொடங்கிவிட்டாராம். அதாவது 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள இந்த சட்டமன்ற தேர்தல் என்பது தமிழக சட்டசபை தேர்தலை முன்னிட்டு அரசியல் களத்தில் மீண்டும் கூட்டணி பேச்சுவார்த்தை சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிறதா. அந்த வகையில்தான் திமுக தலைமையிலான கூட்டணி என்பது தேமுதிக இணைய வாய்ப்புள்ளதாக தொடங்கியிருக்கிறதா. தகவல் அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. கடந்த சில மாதங்களாகவே எந்த ஒரு கூட்டணியிலும் சேரப் போகிறோம் என்ற முடிவை வெளிப்படுத்தாமலே ஒரு சஸ்பெண்டாக வைத்திருக்கும் தேமுதிகவின் பொருளான பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கண்டிப்பாக 90% திமுகவுடன் தான் சேர்வார் என்ற மனநிலையில்தான் அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறதா. இந்த வகையில்தான் கடந்த மக்களவைத் தேர்தல் கூட தேமுதிக அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றதாம். ஆனால் தேர்தலுக்கு பிறகு அதிமுகவுடன் ஏற்பட்ட சில கருத்து வேறுபாடு காரணமாகவே கூட்டணியில் தொடர வாய்ப்பில்லை என்று கூறப்படுகிறதாம். இதனைத் தொடர்ந்துதான் தேமுதிக வெளிப்படையாகவே இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறதாம். இந்நிலையில்தான் கண்டிப்பாக அவர்கள் திமுக பக்கம் கூட்டணியில் சேர்ப்பதற்கான அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதாம். குறிப்பாக தேர்தல் நேரத்தில் வழங்கப்பட்ட இந்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து அதிமுகவிலிருந்து தேமுதிக விலகி இருக்கிறதா. இதனைத் தொடர்ந்துதான் பாஜக மற்றும் புதிதாக உருவான தமிழக வெற்றிக் கழகம் ஆகிய கட்சிகளுடன் கண்டிப்பாக திமுக தரப்பில் பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறதா. இந்த நிலையில்தான் ஆனால் அரசியல் நிலவரங்களை உன்னிப்பாக கவனித்து பார்த்தால் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணிக்கு கண்டிப்பாக வரும் தேர்தலில் வெற்றி வாய்ப்பு குறைவாக இருக்கலாம் என கருத்தாக கூறப்படுகிறதா. அதே நேரத்தில் தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு உருவாகிய இந்த அனுதாப அலை என்பது தேர்தல் ஓட்டுக்காக கண்டிப்பாக தமிழகத்தில் மாறும் நிலையில்தான் இருக்கும் பட்சத்தில் தான் கண்டிப்பாக தேமுதிக யாருடன் கூட்டணி என்பதை இன்னும் அறிவிக்கப்படாத நிலையிலே மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. இந்த வகையில்தான் கண்டிப்பாக இந்த சூழலில் நடிகர் விஜயின் தலைமையிலான தமிழக தவெகவுடன் தேமுதிக பேச்சுவார்த்தை நடத்தியதும் தவெக காங்கிரசுடன் இணைந்து ஒரு கூட்டணியாக உருவானால் கண்டிப்பாக அந்த அணியில் தாமும் சேரலாம் என்ற எண்ணமெல்லாம் பிரேமலதாவுக்கு இருந்ததாக சொல்லப்படுகிறதா. ஆனால் காங்கிரஸுக்கு தவெக கூட்டணி உருவாகதால் அந்த முயற்சியிலிருந்து தேமுதிக பின்வாங்கி இதன் பிறகே திமுகவுடன் கூட்டணியுடன் பேச்சுவார்த்தை எல்லாம் நடைபெற்றுவதாக கூறப்படுகிறதா. இந்த நிலையில்தான் வருகின்ற சட்டமன்ற தேர்தலானது கண்டிப்பாக தேமுதிக திமுகவுடன் கூட்டணி வைத்தால் கண்டிப்பாக அவர்கள் கேட்கும் தொகுதி என்பது கண்டிப்பாக கிடைக்கும் பட்சத்தில் தான் திமுகவுடன் தனது கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தப்பட்டு வருவதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.